அனைவருக்கும் வணக்கம். சேலத்தில் இருந்து இயங்கிய மிக பழமையான சினிமா தயாரிப்பு நிறுவனம் Modern theaters. இதனை 1935 ஆரம்பித்தவர் திருச்செங்கோடு ராமலிங்க சுந்தர முதலியார் எனப்படும் TR Sundaram. பிராமணர்கள் மற்றவர்களை படிக்க விடவில்லை என திராவிட பதர்கள் சொல்வது போல அல்லாமல் 1920களிலேயே லண்டன் சென்று படித்தவர். இவரது Modern theaters நிறுவனமே MGR, Sivaji முதல் அன்றைய பெரும்பாலான நடிகர் நடிகையர்களுக்கு புகலிடமாக இருந்தது. கவியரசு Kannadasan உம் அங்கேதான் பாடலாசிரியராக உருவானார். கலைஞர் கருணாநிதி வசன கர்த்தாவாக மாத ஊதியத்தில் முதன் முதலாக பணியாற்றியதும் இங்கேதான். ஆக பல பழம் பெருமைகளை கொண்டது இந்த நிறுவனம். 1982 வாக்கில் சினிமா தயாரிப்பு வேலைகளை நிறுத்தி கொண்டது Modern theaters நிறுவனம். அத்துடன் 1994ஆம் ஆண்டு தங்கள் நிலங்களை விற்பனைக்கு கொண்டு வந்தது. இதனை மாடர்ன் தியேட்டர் என்ற பெயரிலேயே குமாரசாமி, விஜயலட்சுமி, ராஜேஸ்வரி, கோவிந்தசாமி கவுண்டர் ஆகியோர் வாங்கி வீட்டு மனைகளாக விற்பனை செய்ய ஆரம்பித்தார்கள். கடந்த 2004 இந்த வீட்டு மனைகளை மொத்தமாக வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் Vijay வர்மாவின் தந்தை ரவி வர்மா வாங்குகிறார். இதைத் தொடர்ந்து அந்த இடத்தில் வீடுகளை கட்டி விற்பனை செய்கிறார்கள். ஆனாலும் சுமார் 1300 சதுர அடி கொண்ட Modern theaters நிறுவன முகப்பு வளைவு மட்டும் பழம் பெருமை கருதி இடிக்காமல் பாதுகாத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த பிப்ரவரி மாதத்தில் சேலம் சென்ற தமிழக முதலமைச்சர் MK Stalin இந்த நுழைவாயில் முன்பு நின்று கொண்டு செல்ஃபி எடுத்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்கிறார். அத்தோடு அந்த இடத்தின் உரிமையாளர் Vijay வர்மாவை சென்னைக்கு நேரில் வரவழைத்து முகப்பு வளைவு இருக்கும் இடத்தில் தனது தந்தை கருணாநிதியின் சிலை வைக்க தான் விரும்புவதாகவும் அதனால் அந்த இடத்தை அரசுக்கு கொடுக்கும்படியும் வேண்டுகோள் விடுக்கிறார். ஆனால் அந்த இடத்தை யாருக்கும் எதற்காகவும் தர முடியாது என மறுக்கிறார் Vijay வர்மா. எனவே மாவட்ட கலெக்டர் முதல் பல்வேறு மட்டங்களில் இருந்து Vijay வர்மாவுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் அவர் மசியவில்லை. இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையினர் ஏற்காடு சாலையின் எல்லையை அளவீடு செய்வதாக கூறி Modern theaters நுழைவாயில் இருக்கும் இடத்துக்குள் கடந்த 1ஆம் தேதி முட்டுக்கல் நட்டு வைத்து நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இடம் என்று எச்சரிக்கை பேனர் வைத்துவிட்டனர். எவ்வளவு அக்கிரமம் பாருங்கள். கருணாநிதி சிறுவயதில் கால் பதித்த இடம், அதுவும் தமிழகத்தில் நெடுஞ்சாலைத்துறை என்ற ஒன்று ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே கட்டப்பட்ட நுழைவாயில், அது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமாம். அரசின் இந்த அராஜகத்தை எதிர்த்து Vijay வர்மா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, தமிழக மக்களின் எதிர்க்கட்சி தலைவர் Annamalai Modern theaters நிறுவன நிலத்தை தமிழக அரசு அபகரிக்க முயல்வது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் விரிவாக பதிவிட்டார். அத்துடன் செய்தியாளர்களை சந்தித்தும் அது குறித்து பேசினார். சமூக வலைத்தளம் பற்றி கொண்டது.
செல்ஃபி எடு ஆட்டையை போடு என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆனது. கடைசியில் ஒரு வழியாக Modern theaters நிலத்தில் கருணாநிதிக்கு சிலை வைக்கப்படாது என தெரிவித்திருக்கிறது தமிழக அரசு. ஆனால் ஆளும் தரப்பு இத்தோடு விட்டுவிடுமா என தெரியவில்லை. அடிபட்ட பாம்பு சமயம் கிடைத்தால் நிச்சயம் சீறி பாயும் என்பது நாம் அறியாததல்ல. காலம் எப்படியெல்லாம் விளையாடுகிறது பார்த்தீர்களா? ஒரு காலத்தில் Modern theaters வாசலில் காத்து நின்றவர் வம்சம் இன்று அந்த வாசலையே தூக்கி சிலை வைக்க துடிக்கின்றது. சகல அதிகாரத்தோடும் மிரட்டுகின்றது. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ தெரியவில்லை. தலைநகர் சென்னை இன்னும் மழை வெள்ள பாதிப்பில் இருந்து முழுமையாக மீளவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்து 30 மாதங்கள் கடந்தும் தமிழகம் முழுவதும் மக்களுக்கான அடிப்படை வசதிகள் பல நிறைவேற்றப்படவில்லை. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தாமல் பிறருக்கு உரிமையான இடத்தில் தங்கள் தலைவர்கள் சிலை வைப்பது போன்ற வீண் வேலைகளில் திமுக அரசு ஈடுபடுவதை ஒருபோதும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் காசு கொடுத்து வாங்கிய இடத்தில் சிலை வைத்தால் அந்த சிலைக்கே பிடிக்காது என்பதுதான் இதில் ஹைலைட். நன்றி.